வெத்தலை எல்லா வீட்லேயும் இருக்கும், துளசி எல்லா வீட்லேயும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எங்கள் வீட்டில் அப்படி தான் இப்போ குழம்பு வச்சுட்டு இருக்கும்போது எல்லாருமே வந்துட்டாங்க, என்ன செய்றீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த குழம்பு செய்யறதுக்கு நம்ம துளசி எடுத்திருக்கோம். அதே நேரத்தில் வெத்தலை எல்லா வீட்லேயும் இருக்கும், துளசி எல்லா வீட்லேயும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கற்பூரவள்ளி இலை இல்லாதவங்க நீங்கள் என்ன பண்ணுங்க, ஓமம் அப்படின்னு விற்கும் இல்லையா, முறுக்குக்கெல்லாம் போட்டு சுடுவோமே, அந்த ஓமம் இருந்தாலும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஓமம் இல்லை அப்படின்றவங்க இந்த இலை இருந்தால் இந்த இலையை, அதாவது கற்பூரவள்ளி இலையை எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை வச்சுட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குது, ஐயோ நம்மகிட்ட இந்த கற்பூரவள்ளி இலையிலேயே என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். அதுக்கு ஆல்டர்னேட்டாக நமக்கு வந்து கற்பூரவள்ளி இலைக்கு பதில் நம்ம வந்து ஓமம் இருக்கு இல்லையா, முறுக்கு சுடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதை வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எழுபத்தஞ்சு எம்எல் அளவுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணலாம் பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சோம்பு வந்து ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்குவோம். வெந்தயம் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கடுகு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு இணுக்கு, கொத்தமல்லி இலை கொஞ்சம், பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் எடுத்துக்கோங்க, அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், இதை மட்டும் போட்டுக்குவோம். போட்டு நல்லா வறுத்துடலாம் இந்த மாதிரி. இப்போ சப்போஸ் கற்பூரவள்ளி இலை இல்லைன்றவங்க இதில் வந்து நீங்கள் ஓமம் போடுறீங்கன்னா இதில் எண்ணெய்க்குள்ளேயே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுத்துக்குங்க. வறுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த இலை இருக்குல்லையே, நான் அஞ்சு இலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெத்தலை வந்து அஞ்சு இலை எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பிச்சுட்டு போட்டுக்குங்க. அப்புறம் கற்பூரவள்ளி இலை இது வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது மாதிரி துளசி, துளசியும் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எங்கள் அம்மா வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைனாலும் சரி, ஜீரணம் ஆகலைனாலும் சரி, இது எல்லாமே எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் யுகனுக்கே என்ன பண்ணுவாங்க, இந்த வெத்தலை, அதுக்கப்புறமா வந்து இந்த கற்பூரவள்ளி இலை, அதுக்கப்புறம் துளசி, சளி பிடிச்சிருச்சுன்னா எல்லாத்தையும் பிச்சு போட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கால் டம்ளர் கொடுத்துருவாங்க சளி பிடிச்சதுன்னா. பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இதெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிடலாம்.
இப்போ இதை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், ஆறுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க இதுலேயே நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெயில் நம்ம வந்து வதக்கிட்டு மீதி இருக்க எண்ணெய் இதில் ஊற்றிக்கிட்டோம். பாருங்க, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் போட்டிருக்கேன். பாருங்க, இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதில் ஒரு இனுக்கு கருவேப்பிலை, இதில் பூண்டு வந்து நம்ம எவ்வளோ சேர்த்துக்கலாம்னா ஒரு ஆறு ஏழு பல் நல்லா பெருசாகவே போட்டிருக்கேன். இதில் ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஏன்னா எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு இருக்கட்டும். எதுக்காக அப்படின்னா இது நம்ம ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது அது கெட்டு போகாமல் இருக்கணும்னா இந்த அளவுக்கு எண்ணெயும் புளிப்பு எல்லாமே சேர்க்கும் போது கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்குவோம். போட்டு நல்லா வ வதக்கிடலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். அம்மா தக்காளி போட்டால் கெட்டு போகாதான்னு நீங்கள் நினைப்பீங்க. தக்காளியை நல்லா வதக்கிட்டு நல்லா செய்யும் போது உங்களுக்கு கெட்டு போகாது, டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிடலாம். நல்லா சுருளாக வதக்கும் போது கெட்டு போகாது. அதுக்கேற்ற புளி எண்ணெய் எல்லாம் சேர்க்கும் போது நம்ம கெட்டு போகாமல் டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஜம்முன்னு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், குழம்பு மிளகாத்தூள் தான் போட போகிறோம். இந்த நம்ம குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டு ஹீரோ இவர். இது எல்லாத்துக்கும் நம்ம போட்டுக்குவோம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு இதில் டேபிள் ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா காரம் புளி எல்லாமே நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இதையும் நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல விழுது, இந்த விழுதையும் இதுலேயே ஊற்றிடலாம். இதை ஊற்றின உடனே பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக மணக்கும் வாசம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இதையும் இதில் ஊற்றிடலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு கெட்டியும் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஏன்னா இதில் இருக்க பச்சை வாசம்லாம் போகணும் இல்லையா, அதனால இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம். ஊற்றி எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதித்து நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. நம்ம அந்த கரண்டியில் காமிக்கிறதோட இதில் காமிக்கும் போது தான் உங்களுக்கு நல்லா தெரியும். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப அருமையான ஜம்முன்னு குழம்பு வந்து அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். பாருங்க, இந்த குழம்பு வந்து ரொம்ப ஊற்றணும்னு இல்லை, சும்மா கொஞ்சமாக ஊற்றுனீங்கனாலே போதும். சூப்பராக இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க, என்னம்மா குழம்பு குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும் போது வீடே மணக்கும். எங்கள் வீட்டில் அப்படி தான். இப்போ குழம்பு வச்சுட்டு இருக்கும்போது எல்லாருமே வந்துட்டாங்க, என்ன செய்றீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.